வணக்கம். இந்த இருக்கார்ல ஒரு ஷேக்கு, இவர் ரொம்ப ஷோக்கான ஆளு. பேரு Abu Abdullah, வயசு 63. இவரோட சொத்துக்களை கணக்கு போட ஒரு 10 ஆட்களையாவது வேலைக்கு போடணும். அவ்வளோ சொத்து. 20 வயசுல முதல் கல்யாணம் பண்ண ஆரம்பிச்ச மனுஷன் இது வரைக்கும் 53 கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஒய் இத்தனை நிக்கன்னு கேட்டா, பொம்பளை சுகத்துக்காக இவ்வளோ கல்யாணம் பண்ணல. உண்மையான அன்பு, உண்மையான காதல், உண்மையான பாசம், உண்மையான அக்கறை ஒரு பொண்ணுகிட்ட எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஆனா இதுவரை ஒருத்திக்கிட்ட கூட அது கிடைக்கல. 53 பொண்டாட்டியும் வேஸ்ட். ஆனா விடமாட்டேன். நான் எதிர்பார்க்கிற அத்தனையும் ஒரே பொண்ணுகிட்ட கிடைக்கிற வரைக்கும் விடமாட்டேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இது வரைக்கும் 83 வரன் வந்திருக்குன்னு கூலா சொல்லி நம்மளை ஷேக் பண்றாரு இந்த ஷேக். நாம என்னடான்னா ஒரே ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த ஒரு பொண்டாட்டிக்கிட்டேயே எல்லாத்தையும் எதிர்பார்க்கிறோம். நன்றி.